வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 31வது துவக்க விழா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், மறுமலர்ச்சி திராவிட கழகத்தினுடைய சொந்தங்கள் அனைவரையும் வரவேற்று வணங்கி மகிழ்கின்றேன். 30 ஆண்டுகள் கடந்துவிட்டது. எத்தனையோ கட்சிகள் தமிழகத்திலே தோன்றின. தோன்றிய வேகத்திலேயே அவைகளெல்லாம் மறைக்கப்பட்டும் போய்விட்டன. ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வீடு நடை போட்டு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முழுமுதற் காரணம் அதனுடைய தலைவர் வைகோ. தியாகமும் சேவையும் இரு கண்களாக கொண்டு தமிழ் இனத்திற்காக, மொழிக்காக, பூமி பந்திலே இருக்கின்ற தமிழர்களுடைய பிரச்சனைக்காக ஓங்கிக் குரல் கொடுக்கின்ற தலைவன். சுக துக்கங்களை எல்லாம் எல்லோரும் பங்கு பெறுவது மட்டுமல்ல, துன்பங்கள் வரும்பொழுது தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு, சுகம் பெறும் பொழுது அவையெல்லாம் தன்னுடைய சகாக்களுக்கு கொடுத்து அழகு பார்த்த தாயுள்ளத்துக்கு சொந்தக்காரர். வாஜ்பாய் அரசவையிலே அவர் மந்திரியாக வேண்டும் என்று அத்வானியும் வாஜ்பாயும் முயற்சி செய்தார்கள். ஆனால் அதை மறுதளித்து தனது சகாக்களுக்கு கண்ணப்பனுக்கும் செஞ்சியாருக்கும் அந்த பதவிகளை கொடுத்து அழகு பார்த்தவர். அதே சமயம் நடைப்பயணமா, வெயில் மழையிலே நடக்க வேண்டுமா, சிறைக்கு செல்ல வேண்டுமா, துன்பங்களை தோளிலே தாங்க வேண்டுமா, அவற்றையெல்லாம் தான் எடுத்துக்கொண்டு மக்களுக்காக பாடுபட்ட தலைவன். ஒரு கவுன்சிலர் ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், இன்றைக்கு கோடிக்கணக்கிலே சொத்துக்கள் சேர்த்திருக்கிற பொழுது எம்பியாகவே கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் இருந்த போதும் கூட எந்த கரையும் பட முடியாத அளவிற்கு மிகவும் புனிதனாக அரசியல் வாழ்க்கையிலே வாழ்ந்து வந்தவர். பதவி வேண்டாம் என்பதை குருமூர்த்தியை கேட்டால் அவர் சொல்லுவார். பணத்தாசை உண்டா? ஸ்டெர்லைட் ஆலையினுடைய அதிபர் அட்டர்னி ஜெனரல் ராமசாமியையே தாயகத்துக்கு அனுப்பி வைத்தார். 300 கோடி ரூபாய் பேரம் பேசுவதற்கு வந்தார். உடனே எழுந்திருச்சு வெளியே போங்கள் என்று சொல்லிவிட்டார். ரங்கராஜ் பாண்டேவை கேட்டால் சொல்லுவார், ஸ்டெர்லைட் ஆலையிலே அத்தனை பேரும் அத்தனை அரசியல்வாதிகளும் எங்களால் சரி செய்ய முடிஞ்சது, வைகோவை மட்டும் எங்களால் செய்ய முடியவில்லை என்று ரங்கராஜ் பாண்டே கூறுவார். இப்படி பணத்தாசை இல்லாமல், பதவியாசை இல்லாமல் தமிழ் இனம் மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை ஒப்படைத்துக் கொண்டு பாடுபட்டு வருகின்ற தலைவன். இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமையிலே தொழுகை வேண்டும், இராணுவத்திலே அந்த தொழுகையை பெற்றுக் கொடுத்தவர். டிடிஆர்களுக்கு படுக்க வசதி இல்லை, அவர்களுக்கு படுக்க வசதி பெற்றுக் கொடுத்தவர். பெரியார் மையம் டெல்லியிலே இடிக்கப்பட்டது, அதுபோல பல மடங்கு மதிப்புள்ள பெரியார் மையத்திற்கு இடம் வாங்கி கொடுத்தவர். காமராஜருக்கு மணிமண்டபம் கன்னியாகுமரியிலே கட்ட முடியாது என்று அதிகாரிகள் எல்லாம் கைவிரித்த பொழுது, மகாத்மா காந்திக்கு கட்டியிருக்கிறீர்களே, எந்த சட்டம் அதற்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்ததோ அந்த சட்டத்தை பயன்படுத்தி காமராஜருக்கு கொடுங்கள் என்று கேட்டு பெற்றுக் கொடுத்தவர். நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் தனியார் மயமாக்கப்பட்டதை தடுத்து நிறுத்தியவர். இப்படி எத்தனையோ காரணங்கள், SAIL gas, hydro carbon gas, Mekedatu அணை, முல்லைப்பெரியார் அணை, பாலாற்றிலே அணை கட்டுகிறார்கள் என்று தமிழக பிரச்சனைகள் அத்தனையிலுமே முன்னால் இருந்து ஓங்கி குரல் கொடுத்த அந்த தலைவன். அதனால் தான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு வீடு நடை போட்டுக் கொண்டு இன்றைக்கு அவருக்கு பின்னாலே உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகின்றேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன் என்று வைகோவின் பின்னாலே நாங்கள் இன்றைக்கு இருந்திருக்கின்றோம். எங்களது 31வது ஆண்டு விழா இன்றைக்கு துவங்குகின்றது. வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, எங்களை வாழ்த்துங்கள். தமிழகம் நலமாக இருப்பதற்கு, தமிழினம் வாழ்வதற்கு, தமிழ் மொழி வாழ்வதற்கு எங்களை வாழ்த்துங்கள். தந்தை பெரியார் வாழ்த்துகின்றார், அண்ணா வாழ்த்துகின்றார், கலைஞர் வாழ்த்துகின்றார், தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்த்துகின்றார், நடுநிலையாளர்கள் வாழ்த்துகின்றார்கள். இப்படி வாழ்த்துகின்ற வாழ்த்துக்களோடு உங்களுடைய வாழ்த்துக்களையும் எங்களுக்கு கொடுங்கள். முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம், பாசத்தோடு பிறந்து வந்தோம் என்று சொல்லுவது போல, ராஜாக்கள் மாளிகையும் காணாத சொந்தமடா, நாலுகால் மண்டபம் போல் எங்களுடைய சொந்தமடா, ரோஜாக்கள் இதழ்கள் போல வாசமுள்ள கட்சியடா, 100 ஆண்டுகள் வாழ வைக்கும் எங்களது சொந்தமடா என்று மறுமலர்ச்சி தொண்டர்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு குதூகலித்துக் கொண்டிருக்கின்றோம். மறுமலர்ச்சி தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் எங்களது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த தருணத்திலே 2 நாட்களுக்கு முன்பாக எங்களது முன்னாள் அவைத்தலைவர் திரு duraisamy அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றார்கள். அந்த அறிக்கை மிகவும் விஷம் நிறைந்த அறிக்கையாக இருக்கின்றது. எங்களுக்கு அவர் அவைத்தலைவராக இருந்தவர் தான். அதிலே 30 ஆண்டுகள் எங்களோடு பயணித்தவர். 4-5 ஆண்டுகள் பெரிய மனதை விட்டு பெரிய மனதோடு அவற்றிலே குற்றம் சொல்லவில்லை. மீதி ஆண்டுகளிலே நாங்கள் அணி மாறிவிட்டதாக, வைகோ அணி மாறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டுகிறார். இருக்கின்ற ஒரு கட்சியாவது அணிமாறாத கட்சியே இருக்கிறது என்று அவரால் சொல்ல முடியுமா? அது எந்த பெரிய கட்சியா இருந்தாலும், காங்கிரஸ் ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், திமுக ஆகட்டும், அதிமுகவாகட்டும், அல்லது மற்ற கட்சிகளாகட்டும், எல்லாமே ஒரே நிலைப்பாடுதான் எடுத்திருக்கிறார்களா? ஒரே கட்சியோடு தான் கூட்டணி வைத்திருக்கின்றார்களா? ஏன் இவர் எங்களை மட்டும் குற்றம் சாட்டுகின்றார்? அது மட்டுமல்ல, வைகோ தவறுகள் எடுத்து விட்டதாக கூறுகின்றார். என்ன தவறுகள் எடுத்து விட்டார்? அதை பட்டியலிடுங்கள். அணி மாறிவிட்டதாக கூறுகின்றார். எடுத்த முடிவுகள் தவறான முடிவுகள் என்கின்றார். முடிவுகளிலே தவறு இருக்கலாம், ஆனால் எந்த விதத்திலும் தமிழ் இனத்திற்காக மொழிக்காக பாவத்தை நாங்கள் என்றைக்கும் நாங்கள் ஏற்படுத்தியவர்கள் அல்ல. We have not committed any sin. நாங்கள் தவறெடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அப்பொழுது இருந்த தலைவருடைய பேச்சுகளை கேட்க வேண்டிய சூழ்நிலையிலே பெரியவர்கள், வைகோவோட வயதிலே மூத்தவர்கள், அவருடைய பேச்சுகளை எல்லாம் கேட்க வேண்டிய சூழ்நிலையிலே சில தவறுகான முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் எங்களது கொள்கையிலே சமரசம் என்றைக்கும் நாங்கள் செய்ததில்லை. என்றைக்கும் தமிழ் இனத்திற்கு மொழிக்கு துரோகத்தை நாங்கள் செய்ததில்லை. ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் செய்ததில்லை. அவர் சென்ற தடவை சொன்னார், உதயசூரியன் இனத்திலே நிற்கக்கூடாது என்று எம்பி எலெக்ஷனிலே கணேசமூர்த்தி சொன்னார். அதுபோலவே 4 எம்எல்ஏக்கள் இன்றைக்கு இருக்கின்றார்களே, அவர்கள் எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கும் போது உதயசூரியனை நிற்கக்கூடாது என்று சொன்னவர் தான் இந்த duraisamy அவர்கள். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறார், உதயசூரியனிலே சேர்ந்து விடுங்கள் என்று கூறுகின்றார். இவர் முடிவுகளை மாற்றவில்லையா? அன்றைக்கு ஒரு முடிவு, இன்றைக்கு ஒரு முடிவு என்று எடுக்கின்றார். நாங்கள் இன்றைக்கு ஏன் உதயசூரியனிலே நிற்கவில்லை என்பதை தெள்ளத் தெளிவாக எங்களது தலைவர் சொல்லியிருக்கின்றார். பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் 29 செக்ஷன் படி 6 ஆண்டுகளுக்கு ஒரு கட்சியானது அவர்களது தனிச்சின்னத்திலே நின்றாக வேண்டும். அப்படி இருக்காவிட்டால் பொலிட்டிக்கல் பார்ட்டி, அரசியல் கட்சி என்கின்ற அந்த அந்தஸ்து போய்விடும், ரெஜிஸ்டரிலிருந்து நீக்கி விடுவார்கள். ஆகவேதான் சென்ற தடவை நாங்கள் எம்பி எலெக்ஷனிலே உதயசூரியனை நின்னோம், எம்எல்ஏ எலெக்ஷனிலே உதயசூரியனை நின்னோம். இன்றைக்கு உதயசூரியனை நின்றால் எங்கள் தனிச்சின்னத்தில் நிற்காவிட்டால் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செயல்பட முடியாது. அப்படி செயல்பட முடியாவிட்டால் அதன் பின்னாலே ராஜ்யசபையில மெம்பர் இருந்தா என்ன பிரயோஜனம்? லோக்சபாவிலே இருந்து என்ன பிரயோஜனம்? ஆகவே கட்சியே இல்லாத பொழுது அது பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். அதன் காரணமாகத்தான் நாங்கள் ஆரம்பம் முதல் கொண்டு தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று சொன்னோம். அதை ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் அவர்களிடம் சொன்னோம். அங்கே குழுவிலே இருந்த TR பாலுவிடம் சொன்னோம், நேருவிடம் சொன்னோம், ராஜாவிடம் சொன்னோம். எல்லோரும் அதை ஒத்துக்கொண்டார்கள். ஒத்துக்கொண்டுதான் கையெழுத்தும் தளபதி ஸ்டாலினும் வைகோவும் கையெழுத்து போட்டார்கள், தனிச்சின்னத்திலே நாங்கள் நின்று விடலாம் என்று. அதன் பின்புதான் நாங்கள் எங்கள் தனிச்சின்னத்திலே பம்பரம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் சென்ற தடவை நாங்கள் எங்களுடைய சின்னத்திலே நிற்காத காரணத்தினால் பம்பரம் கிடைக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு தீப்பெட்டி கிடைத்தது. தீப்பெட்டியை நாங்கள் ஊர் ஊராக சென்று வீடு வீடாக சென்று அதை கொண்டு சேர்த்து விட்டோம். அது காரணமெல்லாம் நாங்கள் உதயசூரியனை நாங்கள் மதுரைக்கின்றவர்கள் அல்ல, அதை போற்றுகிறோம், அதை வணங்குகிறோம். எங்கள் தலைவரே திமுகவில் இருந்தபோது உதயசூரியனிலே தானே நின்றிருக்கிறார். ஆகவே உதயசூரியனை நாங்கள் வணங்குகிறோம், மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களுக்கென்று தனி கட்சி இருக்கிறது. தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடான்னு சொல்ற மாதிரி எங்களுக்கு தனி கட்சி இருக்கிறது, தனி சின்னம் இருக்கிறது. அதில் தான் நாங்கள் போட்டியிட வேண்டும். பால் தண்ணியை விட உயர்ந்ததுதான், ஆனால் மீன் பாலிலே வளர முடியாது. நாங்கள் அப்படி மீன் குஞ்சுகளாக எங்களுடைய தண்ணீரிலே தான், எங்களுடைய தனிச்சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிட வேண்டும். அந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் சொன்னோம். அதை இன்றைக்கு இவர் குற்றச்சாட்டாக சொல்லுகிறார். இவருக்கு இன்றைக்கு குற்றச்சாட்டு சொல்வதற்கு இந்த duraisamy அவர்களுக்கு அருகதை உண்டா, திராணி உண்டா, தகுதி உண்டா என்றால் இல்லை. 2 ஆண்டுகளுக்கு முன்பே கட்சியை விட்டு வெளியே வந்தவர், கட்சியை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டவர். அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு எங்களை சொல்வதற்கு இவருக்கு எந்த விதமான யோகியதையும் தராதரமும் இல்லை. எதற்காக சொல்ல வேண்டும்? உண்மையிலேயே எங்கள் பேரில் இருக்கிற அக்கறை இருக்கிறதா இவர்களுக்கு? எங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். 6 ஆண்டுகளுக்குள் தனிச்சின்னத்தில் நிற்காவிட்டால் நாங்கள் அழிந்து விடுவோம் என்பது அவருக்கு தெரியும். தெரிந்தும் உதயசூரியனிலே நிற்க வேண்டும் என்று சொல்லுகின்றார் என்றால் இவருடைய எண்ணம் என்ன? சாலமன் என்ற ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசவைக்கு 2 பெண்கள் வந்தார்கள். ஒரு குழந்தை, அந்த குழந்தை என்னுடையதுதான் என்று இருவருமே போட்டி போட்டார்கள். அப்பொழுது சொன்னார் சாலமன், இந்த குழந்தையை சரியாக வெட்டி ஆளுக்கு பாதியாக கொடுத்து விடலாம் என்ற போது பெற்றவர் சொன்னால், ஐயையோ இல்லை, அது என்னுடைய குழந்தை இல்லை, அவளுக்கே கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். இன்னொருத்தி சொன்னால் அதை வெட்டியே கொடுத்து விடலாம் என்று சொன்னார். உடனே சாலமன் வெட்டியே கொடுத்து விடலாம் என்பதை உடனே சிறைக்கு அனுப்பி வைத்து, எந்த தாய் என்னுடைய குழந்தை இல்லை என்று சொன்னாலோ அவளுக்கு அந்த குழந்தையை கொடுத்தார். அப்படி யார் ஆக்குவதற்காக இருக்கிறார்களோ, யார் காப்பாற்றுவதற்காக இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அதை பற்றி சொல்லுவதற்கு உரிமை உண்டு. இவர்களை அழிக்க நினைக்கின்ற duraisamy அவர்கள் துரைத்தனம் செய்ய நினைக்கின்றார். இன்றைக்கு சட்டாம்பிள்ளையாக இருக்கின்றார். பரமார்த்த குருவை போல இன்றைக்கு அவர் குருவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அப்படிப்பட்ட அவருக்கு நான் எங்களுடைய சார்பிலே வேண்டுகோளாக வைக்கிறோம். நாங்கள் அவரிடம் கேட்பதெல்லாம் இனிமேற்கொண்டாவது தயவு செய்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த நிகழ்ச்சிகளிலோ எந்த விதமான உங்களுடைய ஒப்பீனியன்களை கொடுக்காதீர்கள். தயவு செய்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு கடைசி தடவையாக இருக்கட்டும். எங்களுடைய தலைவன் ஏற்கனவே என்னுடைய தொண்டர்கள் எல்லாம் குவித்த பொழுது கூட யாரும் அவர் வீட்டுக்கு செல்லக்கூடாது, யாரும் அங்கே கலாட்டா செய்யக்கூடாது என்று சொன்ன தலைவன் தான் எங்கள் தலைவன். கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். எப்பொழுதோ அவர் நல்லது செய்திருக்கிறார், அதற்காக அவருக்கு கெடுதல் செய்யக்கூடாது என்ற பண்போடு வாழ்கின்ற எங்கள் தலைவன். ஆகவே இன்றைக்கு சொல்லுகின்றோம், இந்த பிறந்த நாளிலே நாங்கள் சொல்லுகிறோம், அவரிடம் கேட்டுக்கொள்கிறோம், இனிமேற்கொண்டு எங்கள் நிகழ்ச்சிகளிலே எங்களுடைய எந்த தொடர்புகளிலுமே உங்களுடைய ஒப்பீனியன்களை சொல்லாதீர்கள், சொல்லுவது நல்லதல்ல என்பதை சொல்லுகிறேன். எப்படிப்பட்டவர் இவர்? இன்றைக்கு ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி பஞ்சாலை தொழிலாளருடைய சங்கத்திலே இருக்கின்ற சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கு அவற்றை duraisamy அறக்கட்டளை என்று ஆரம்பித்திருக்கிறார். ஏன் அதை வந்து கோவை, ஈரோடு, நீலகிரி பஞ்சாலை தொழிலாளர் சங்க அறக்கட்டளை என்று ஆரம்பிக்கவில்லை? ஏன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக முன்னணியினுடைய அறக்கட்டளை என்று ஆரம்பிக்கவில்லை? எதற்காக duraisamy என்கிற பெயரிலே நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள்? சுயநலம் நோக்கம் கொண்டவர்கள் வயதாக ஆக அவருடைய எண்ணங்களும் காழ்ப்புணர்ச்சியும் பொறாமையும் அதிகமாக இருக்கின்றது. இவர் தலைவராக வேண்டும் என்று நினைத்தார். இன்றைக்கு தலைமைக்கு இன்னொரு முறை வந்துவிட்டார். அதனால அவருக்கு எரிச்சலாக இருக்கின்றது. இவருக்கு அந்த பதவி கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கத்திலே ஆத்திரத்திலே இன்றைக்கு எதிர்த்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அவரிடம் நாங்கள் கேட்பதெல்லாம், இனிமேற்கொண்டு எங்களுடைய செயல்பாடுகளிலே தலையிடாதீர்கள், அது நல்லதல்ல என்பதை மட்டும் அவருக்கு இந்த எங்களுடைய பிறந்த நாளிலே அவரை வேண்டுகோளாக வைத்துக் கொண்டு சொல்லுகிறோம். உங்களுடைய ஆசையோடு, நடுநிலையாளர்களுடைய ஆசையோடு எங்களுடைய பயணம் தொடரும். அல்லும் பகலும் அலைந்து வந்தேன், எங்கள் ஆளுகிறவனை காண வந்தேன், நில்லும் எனக்கு நேரம் இல்லை, இன்னும் நீண்ட வழி போக வேண்டும் அம்மா என்று கவிமணி கூறியது போல எங்களுடைய பயணங்கள் தொடரும், நடுநிலையோடு பயணங்கள் தொடரும். தமிழ் இனத்திற்காக, மொழிக்காக எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு வைகோவின் கரம் பற்றி அவர் காட்டிய பாதையிலே எங்களுடைய பயணத்தை தொடருவோம். அதன் பின்பாக துரை வைகோவின் கரம் பற்றி அவருடைய காட்டுதலிலே எங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பீடு நடைபோடும். உங்களுடைய எல்லோருடைய ஆதரவும் வேண்டும் என்று கேட்டு இத்தோடு எல்லோருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ தீப்பெட்டி சின்னத்தில் பம்பரம் சின்னத்தில்
பம்பரம் சின்னம் எங்களுக்கு இல்லை, இந்த வாட்டி இல்லை.
இந்த வாட்டி இல்லை.
ஏனென்றால் நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து உதயசூரியனில் எம்பி எலெக்ஷன்லையும் எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் நின்னதுனால அந்த சின்னம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லிருச்சு. அதனால புது சின்னத்துல தான் நாங்கள் போட்டி இருக்கிறோம். இப்போதைக்கு எங்க சின்னம் வந்து தீப்பெட்டி தான்.
அடுத்து வர தேர்தலில் தீப்பெட்டி
அடுத்த வர தேர்தலில் நாங்கள் பொதுக்குழுவில எல்லாம் முடிவு பண்ணி எது நல்லதுன்னு முயற்சி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எடுப்போம். இன்னைக்கு தீப்பெட்டி எல்லா இடங்கள்லையும் போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா எல்லா வீட்டுகளுக்கும் தீப்பெட்டி வேணும், அது ஒரு அதனால நாங்கள் அதை இருக்கிறோம்.
பஞ்சாயத்து தொழிற்சங்கம் சொல்றீங்க, கோவை ஈரோடு பஞ்சாயத்து சொத்து மதிப்பு எவ்வளோ வரும்?
எது
தொழிற்சங்கம் சு. duraisamy வந்து அவர் பேர்ல அறக்கட்டளை ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னீங்களா? அவர் சொத்து மதிப்பு சங்க தொழிற்சங்கம்
இல்லை, அதை பத்தி விரிவா நான் சொல்றதுக்கு இல்லை. அதுல சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. அதனால அது இப்ப அந்த அளவோட அவரு duraisamy அறக்கட்டளைங்கிறத ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிறது மட்டும் நான் சொல்றேன். அவர் ஏன் வந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்து பேரில் அறக்கட்டளை ஆரம்பிக்கல, அல்லது மறுமலர்ச்சி செய்து தொழிலாளர் சங்கத்தின் பேரில் அறக்கட்டளை ஆரம்பிக்கல, துரைசாமிங்கிற பேர்ல ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய எண்ணம் குறுகிய எண்ணமா இருக்கிறதுனால ஆரம்பிச்சிருக்கிறார்.
தொழிற்சங்கம் கட்சி வசம் இருக்கா? அவர்
தொழிற்சங்கம் தனி, கட்சி தனி. அன்றைக்கு பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்துக்கு இடுக்கண் வரும்போது இங்கிருந்து நாங்க தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா விதத்திலும் உறுதுணையா இருந்து அவளை காப்பாற்றி கொடுத்தது. கலைஞர்கிட்ட ஒரு வாரத்துக்குள்ள அந்த சொத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லி கலைஞர் duraisamy கிட்ட சொன்னார். அவர் அப்ப வந்தவர்கள் அதுக்கு பிறகு கலைஞர் மீட் பண்ணவே இல்லை. நாங்க கட்சி ஆரம்பிச்சோம், அவருக்கு அது ஒரு நல்லதா போச்சு. எங்க கிட்ட வந்துட்டார், எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, வைகோவுக்கு தெரியாது இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குங்கிறது. பின்னால வரும்போதுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தெரிய வந்தது. சுயநலத்துக்காகத்தான் அவர் வந்து கூட இருந்திருக்கிறார். அவருக்கு நல்ல பதவி கொடுத்து அளவு பார்த்தவர் எங்க தலைவர். அவர் எத்தனையோ தவறு, 7 கடிதம் எழுதின பதில் இல்லைன்னு சொல்லி சொல்றார் இன்னைக்கு. அப்ப ஒவ்வொரு கடிதத்தையும் அவரு பொருட்படுத்தல அல்லவா? அது எல்லாமே டஸ்ட்பின்னுக்கு தானே போயிருச்சு. அப்புறம் இதுக்காக மறுபடியும் மறுபடியும் கடிதம் எழுதுறீங்க. உங்களுக்கு ஒரு பொருட்டாகவே இன்னைக்கு நாங்க நினைக்கிறது இல்லை. தயவு செஞ்சு இனிமேல் கொண்டு எங்களுடைய செயல்பாடுகளை அவர் தலையிடக்கூடாது. எங்களுடைய வேண்டுகோளா உங்களை மூலமா அவருக்கு நாங்க தெரிவிக்கிறோம்.
தாத்தாபாத் தொழிற்சங்க ஆஃபீஸ் அவர் தொழிற்சங்கம் தான் இருக்கா? தாத்தாபாத் தொழிற்சங்க ஆஃபீஸ்.
தொழிற்சங்கம் பஞ்சாயத்து தொழிலாளர் சங்கத்தில் ரொம்ப அபாரமா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அமைச்சர் மாண்புமிகு நேரு அவர்கள், அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அமைச்சர் ரகுபதி அவர்கள், அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள், அதுபோல மாவட்ட செயலாளர் அத்தனை பேருமே மிகவும் அருமையான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நாங்க சில சமயங்களில் லேட்டானாலும் கூட அவங்க வந்து காத்துட்டு இருந்து வெயிலையும் மழையிலையும் எங்களை கூட்டிட்டு போய் எல்லாம் அருமையான முறையில பிரச்சாரம் பண்ணினாங்க. எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எங்களுக்குள்ள எந்த விதமான நெருடலும் கிடையாது. சில பத்திரிகைகள் எங்களை விஷமத்தனமா சொல்றாங்களே தவிர எந்த விதமான நெருடலும் இல்லை. அருமையான முறையில அவங்களுடைய பங்களிப்பு இருந்தது. இந்த இதுல அருமையான முறையில மிகுந்த ஓட்டு வித்தியாசத்துல துரைவைக்கு அவர்கள் வெற்றி பெறுவார்கள். திமுகவோட எங்களுடைய உறவு தொடரும், நல்ல முறையில் இருக்கும்.
தளபதி ஸ்டாலின் ஆகட்டும், மற்ற அமைச்சர்களாகட்டும், திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாகட்டும், எல்லாரும் வைகோ பேர்லையும் துரை பேர்லையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் பேர்லையும் நல்ல பிரியமா இருக்கிறாங்க எல்லாரும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பாசிச வெறி பிடிச்ச ஆட்சியை அப்புறப்படுத்தணும். மதத்தின் பேரால, கடவுள் பேரால மூலச்செலவு செய்யறது சுலபம்னு சொல்லி நினைச்சிட்டு இன்றைக்கு தமிழகத்திலேயே அவர் கால் ஊன நினைக்கிறாங்க. மணிப்பூர்ல இவ்வளவு கலவரம் நடந்தது, ஒரு ஒரு இடம் கூட அவர் போய் பார்க்கல. இங்க புயல், மிக்ஜாம் புயல் அடிச்சது, கன்னியாகுமரி தூத்துக்குடி எல்லாம் அழிஞ்சது, ஒரு தடவை கூட வரல. 9 தடவை இன்னைக்கு மோடி வந்திருக்கிறார். வாயை திறந்தாலே பூரா பொய். 15 லட்சம் ரூபா கணக்குல போடுறேன்னு சொன்னாரு, ஒரு பைசா போடல. 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கறேன்னு சொன்னாரு, சிறு குறு தொழில்களை எல்லாம் நாசமாக்கி அத்தனை பேரும் வீட்டுக்கு போக வச்சுட்டாரு. எல்லா விதத்திலையும் நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கும் கேடு. அவர் வரக்கூடாது, பாசிச ஆட்சியை அப்புறப்படுத்தணும். அதுக்காக எங்களுடைய பயணம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இந்தியா கூட்டணியோடு தொடரும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.